கடையம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் சித்தர்கள் வழிபாடு செய்த புகழ்பெற்ற தோரணமலை ஸ்ரீ முருகன் திருக்கோவில் அமைந்துள்ளது.
தோரணமலை முருகனுக்கு, அகத்தியர் வழிபட்ட முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, சித்தர் வழிபட்ட முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, தேரையார் வழிபட்ட முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, பால முருகனுக்கு, பால சுப்பிரமணியருக்கு, குகையில் இருக்க முருகனுக்கு, வடிவேல் முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, வேல் முருகனுக்கு அருள்.